காலங்காத்தால என்னையே பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
காலங்காத்தால மணி பத்தாயிருச்சு.
ஆ. இது இது கேட்டலாக் அப்போ.
ம் இங்கே வத்தம் ஒட்டிகிட்டு இருக்கேன்.
அடி பாவிகளா, இங்கே வாருங்க மக்களே. வீடுன்னு பெயிண்டே அடிக்கலை, அவளுக்குள்ள இந்த இது வாங்கி ஒட்டிக்கிட்டு இருக்காரு.
பெயிண்ட் அடிக்கல, வேலை பார்க்கல, அதனால தான் சரி ஒரு மாதிரியாக இருக்கேன்னு சொல்லிட்டு சரி நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோமேன்னு பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்
எப்பயும் வீடு கொஞ்சம் அழகாக இருக்கும், அப்போதான் நல்லா இருக்கும். இன்னொன்று வாங்கி வச்சுருக்கேன். அந்த அந்த நம்ம கட்டணமதி கரெக்டாக தலைமாட்டில் வைக்கிறதுக்காக
அது என்னது? அது என்ன டிசைனு?
நான் நிறையா ஆன்லைனில் பார்த்து வச்சுருக்கேன். எப்படின்னா நிறைய குட் வைப்ஸ்லாம் பார்த்து வச்சுருக்கேன்.
சரி
நல்ல நல்ல வேர்ட்ஸ் நம்ம எந்திக்கும் போது அதை வாசிக்கும் போது நம்ம மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வரும்.
சரி
நீங்கள் சிரிச்ச முகத்தோடயே இருக்கலாம்.
சரி
எந்திக்கும் போது கெட்ட வார்த்தை எழுதியிருந்து பார்த்தா உங்களுக்கு மூடு எப் மைண்ட் எப்படி இருக்கும்?
சரி
அதே ஒரு நல்ல வார்த்தை இருந்தால் மைண்ட் எப்படி இருக்கும்?
சரி.
கதையாக சொல்லிட்டு இருக்கேன். சரி நானூறுபா கலர் இங்கே ஒன்று, மேலே ஒரு கத்திரி கலரா. இதை ஒட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணீங்களா ஃபஸ்ட்டு? நான் வா இதை நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன்னு காசு என்ன உனக்கு மரத்துலையா காய்க்குது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காசு நிறையா வச்சிருக்கியா? அப்படி கொழுப்பாக்கு திமிராக்கு கண்டதையும் வாங்கிக்கிட்டு இருக்கேன்னு முடிச்சுட்டு வேகமாக வீடியோ எடுக்க வந்துட்டாங்க. இப்போ இவ்வளோ நேரம் நான் ஒரு ஆளாக குறுக்கு வலிக்க உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட
எங்கே நீ அதுக்கு நேரம் கையை வை, கையை தூக்கி எவ்வளோ தூரம் கையை எட்டுதுன்னு பார்ப்போம்.
ம் ம் ஆமாம் ம் ஆமாம், நான் தான் ஒட்டினேன்.
இது நீ ஒரு ஆளாக ஒட்டின அது இந்த வீடியோ பார்த்து சொல்லு.
இப்போ யார் ஒட்டினா? அது கோணல் மாணலாக இருக்கிறத பற்றியே கண்டுபிடிச்சிருவாங்க. அதான் ஒட்டியிருக்காங்க.
வேறு எவ்வளோ ஆக்கமாக ஒட்டியிருக்குன்னு. இதுக்கு பெருமை, மேய்க்கிறது எருமை, இது ஒரு பெருமை.
அது எல்லாமோ அது
சுருங்கி சுருங்கி இருக்கு, அது தெரியவே கூடாது.
அது எப்படி வருதோ அப்படி நான் ஒட்டுறேன். உங்களுக்கான உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க.
டிராயிங் மாதிரி இருக்கணும், அது அழகாக இருக்கும் அப்போ தான்.
நீங்கள் ஒட்டவே இல்லை, நான் தான் ஒட்டினேன்.
சரி, இது என்னது? வெறும் காக்கா கூடா? வெறும் காக்கா பறக்குது.
காக்கா கூடா இது ஒரு பறவைகள், அவ்வளோதான். பறவை ஒரு கூண்டு ஒரு கூண்டா இருக்குது.
பறவைகள்லாம் இல்லை, காக்கா. இங்கே வேறு, இது காக்கா, இது அண்டங்காக்கா.
காக்கான்னு சொல்லாதீங்கப்பா. நீங்கள் தான் அண்டங்காக்கா. அது சொல், நீங்கள் தான்.
கா ஆனால் பரவாயில்ல, காக்காவுக்கு கூடு கட்டி வச்சிருக்கீல. என்ன கோணல் மணலாக இருக்குது, ஒரு பக்கம் தூக்கி ஒரு பக்கம் இறங்கி.
அதுதான் தான் இப்படி போயிருச்சு. கீழே உள்ளது ஓகேவா? கீழே உள்ளது ஓகேவா?
போய் போய் காக்கா கூட செலெக்ஷன் பண்ணியிருக்காரு.
காக்கா கலரா ஏன்டா அது அழகாக தான் இருக்கு. கண்ணும் தெரிய மாட்டேங்குது.
இந்த இடத்துல ஒரு வட்டம் வரும்.
அது அந்த இந்த இடத்துல ஒரு வட்டம் வருது.
இன்னும் நிறைய வட்டங்கள் இருக்காது. நம்ம அந்த நான் காட்டுறேன் உங்களுக்கு. நான் வீடு கொஞ்சம் நம்ம வீட்டை ஒடுக்கிக்கிறோமே சொல்கிறதுக்காக அப்படி கிடக்கு. வீட்டு நல்லா நான் நீட்டாக தான் வச்சுருப்பேன். ஏன்னா குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பசங்களை கிளப்பி எடுக்கிறதுக்குள்ள வீடு என்னவா மாறும், அதுக்கப்புறம் தான் ஒடுக்க முடியும். அதனால தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது என்னது?
இந்த ஒரு ஹூக் வாங்கினேன். இது பின்னாடி ஸ்டிக்கர் எதுவுமே கொடுக்கல. நம்ம கடையில் ஃபெவிக்விக் வாங்கி ஒட்டணும் போல இருக்குது. பின்னாடி இப்படி பிட்டு ஒட்டணும் போல இருக்கு.
இல்லை, ஸ்டிக்கர் உரிக்கிற மாதிரி இருக்கும்.
தெரிய மாட்டேங்க, எதுவுமே வர்ற மாதிரி தெரியும்.
வரும்.
அப்படிதான் இருக்குமா?
உரிக்கிறது தான் வருதுல.
வருதா? வாங்கினேன். ஏன்னா இங்கே ஆணி அடிக்க முடியாது அப்படின்னு இது ஒன்று வாங்கினேன். இது ஒன்று வாங்கியிருக்கேன்.
இது என்னது?
இதுதான் அந்த கட்டைக்கு மேலே ஒட்ட போகிறேன். இந்த இதுக்கு ஒட்டிட்டு வீட்டெல்லாம் ஒட்டிக்கிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கேன் வீடு எப்படி இருக்கும். இந்த இப்போ அந்த கட்டலுக்கு அந்த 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 சைடு இதை ஒட்ட போகிறேன். அடுத்து வீட்டுக்கு வெளியே போடுறதுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் போட்டேன், ஆனால் ரெண்டாக வந்திருக்கு.
ஒன்று ஃப்ரீயாக இருக்கு.
சரி, நான் போட்டேன் நான் போட்டது ஒன்று தான். அதை சொன்னா அந்த
ரெண்டு போட்டால் கிளி விழுன்னு.
ஒன்று தான் போட்டேன். ஒரு வீடு தானே கீழே, ஒரு வீடு தான் இருக்கிற கீழே தானே இருக்குந்தாங்க. Welcome to our comfortable happy sometime crazy full of love. இதுதான். இதை வந்து வாசலில் மாட்டுறதுக்காக வாங்கினேன். முன்னாடி நல்லாயிருக்கும். இங்கிலீஷ் வாசிக்க தெரிகிறவங்களுக்கு இது பார்க்கும்போது பரவாயில்லையே அழகாக வச்சு வாங்கி மாட்டிருக்காங்கன்னு தோணும். வாசிக்க தெரியாதவங்களுக்கு வந்து தெரியாது, அப்போ அவங்கள குறை சொல்ல முடியாது நம்ம. இருந்தாலும் இது நல்லா இருக்குல்ல.
சரி, இப்போ அது என்னன்னு எனக்கே தெரியாதே. இப்போ இதில் என்ன கிடக்கு, இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கெல்லாம் தெரியாது.
நம்ம வீட்டை பற்றி தான் போட்டிருக்கேன். நம்ம வீடு இப்படி இருக்கும், நம்ம வீடு இப்படி தான். நம்ம வீட்டில் எப்பயுமே இந்த மாதிரி தான் இருக்கும். சில டைம் கொஞ்சம் இந்த சோம்பேறித்தனமாகவும், ஆனால் நல்லா நம்ம வீடு நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்களா. அது நம்ம வீடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பாசம் லவ் கலந்ததுன்னு நிறைஞ்சு கிடக்கு. அதான் அந்த வீடு நல்லா இருக்கும். ஒன்று போட்டு ஆனால் ரெண்டு வந்துருச்சு. நான் இதெல்லாம் போட்டு மாட்டிட்டு நான் வீட்டுக்குள்ளே எந்த ஃபோட்டோலாம் போட்டுட்டு உங்களுக்கு நான் வீட் நான் ரூம் வந்து நான் ஃபுல்லாக காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் ஒட்ட வேண்டியது இருக்குது, அது ஒட்டணும். மறந்துட்டேன் மாத்திரை போடுறது.
ஓ, நான் வெளிச்சம் தெரியாம இருக்கு, மூடிட்டீங்களா?
ம் பார்த்தேன். ஹலோன்னு சொன்னேன், உங்களுக்கு ஃபோன் வந்துச்சு.
சொல்லு, அவ்வளோ முடிச்சிட்டியா உன் இன்டீரியரை?
ஆ
இன்டீரியர் ஒர்க் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சு. இந்தா இந்த பக்கம்
தானா நானா காட்ட மாட்டேனே.
பிரச்சனை இல்லை.
இது என்ன ஐஸ்கிரீம் கோனில் செடி முளைச்சிருக்கு?
ஆமாம்.
எதுக்கு?
ஆ சும்மா இரு,
அங்கே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பிடுங்கி பார்ப்பாங்க, அம்மா இது என்னது?
அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், நான் அப்படியே இருக்கும்.
நான் இதை காமிக்க மறந்துட்டேன்ல.
இவ்வளவு எனக்கே இப்போ தான் நீ காமிக்கிற.
எல்லாமே சீப் ரேட்டில். உங்களுக்கே தெரியும் நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி காசு வேஸ்ட் பண்ண மாட்டேன். மனசாட்சி தொட்டு சுமி அப்படி பண்ணுவேனா? என்ன
இந்த பண்ணிக்கிட்டு தானே இருக்க.
நம்ம வீட்டு சே மாட்டின வீடு அழகாக இருக்குதுன்றதுக்காக வாங்கணும்.
இது என்னது?
இது இந்த மாதிரி இருக்குல்ல, இதை இப்படி விளக்க வச்சு மாட்டிட்டு இந்த இந்த மாதிரி மாட்டிட்டு நம்ம எங்கேயாவது சும்மா டபுள் டே போட்டு இப்படி ஒட்டலாம், ஏதாவது பண்ணலாம். இதை வச்சுட்டு இதில் ஏதாவது ஒரு சின்னதாக பூச்செடி வச்சா அழகாக இருக்கும்.
சரி ஒட்டிட்டா
இது வந்து நம்ம ரூமுக்காக வாங்கலை, வெளியே ஹாலில் வச்சா சூப்பராக இருக்குமேன்னு தான். இந்த இருக்காவா மாட்டிட்டோமா. இது ஒன்றே ஒன்று லாஸ்ட்டாக இந்த அதுவும் ஆர்டர் போட்டிருக்கேன். சின்னதாக ஒரு பூஞ்செடி மாதிரி அது பூச்செடி இதில் வச்சுட்டோம்னா
என்னென்ன கொடுமை பண்ணுறேன்.
கொடுமை பண்ணுறேண்ணா, உங்கள் வீட்டை அழகாக்கிக்கிட்டு இருக்கேன், கொடுமை பண்ணுறேன். நான் எப்பயுமே இந்த மாதிரி வாங்கினா சொல்லுங்க, வேஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி வாங்கணும். அதுவும் நீங்கள் எனக்கு கொடுத்த காசில் நான் நூறுரூவா நூறுரூவா சேர்த்து வச்சு ஐம்பது ரூபா எடுத்து சில்லறை எடுத்து வச்சு அதில் வாங்கினது தான் இது. அது வந்து ஒரு நூற்றி இருபது ரூபா, இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, இது ஒரு நூற்றி முப்பது ரூபா.
சரி.
ஆ அதுவும் ஒரு நூற்றி எழுபது ரூபா கிட்ட. அந்த இந்த முக்கோண மாதிரி காமிச்சேன் வீட்டுக்கு. அது இதில் ஒரு ஐநூறுக்கு வாங்கியிருக்கேனா, ஐநூறுக்கு வாங்கியிருக்கேன். இது அது எப்படியும் மேலே இருக்கட்டும். அது பூ வந்தால் தான் மறுபடியும் அது மாட்ட முடியும். ஆனால் இது கொஞ்சம் குடலா போயிட்டு, அதான் எனக்கு கொஞ்சம் இறக்கி ஒட்டியிருக்கலாம். நம்ம இப்படி பிச்சிருப்பாங்களோ இறக்கி ஒட்டினா. சியாண்டா இங்கே சியாண்டாலாம் வந்துட்டு போனா சித்தி உங்கள் ரூம் அழகாக்கி வச்சிருக்கீங்களே, இது ஒன்றில் அழகாயிடுச்சான் வீடு சொல்லிட்டு போனேன். ஒரு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வாங்கி வந்து ஒட்டிட்டேன். பார்த்தீங்கன்னா வீடு வேலை இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா அந்த சுவிட்ச் போர்டெலாம் மாற்றணும், அப்போ தான் வீடு வீடாகும்.